ஆனால் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்தோன்னா டாடா இண்டிகா பார்க்குறோம். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் வண்டி. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான் வண்டி. ஏசி ஒர்க்கிங் வண்டி, ஏசி வந்தாலும் வண்டி தெளிவாக. அது முன்னாடி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடுலேருந்து கருப்பு சாமி கோவில். ஆற்காடுலேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். தயவுசெய்து வீடியோ போடுறோம், ஃபோன் ஃபோன் நம்பராக போட்டிருக்கு. இந்த வண்டி இருக்கான்னு ஃபோன் பண்ணிட்டு எல்லாருமே சொல்கிறேன். இன்னொரு விஷயம், ஃபோன் பண்ணாமே வந்துடுங்க, அதனால் சொல்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வாங்க, என்ன வண்டின்னு கேட்டுவாங்க. வண்டி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வீடியோ டேட்டோட போட்டிருக்கேன், என்ன இருக்குன்னு கேட்டோம். வேறு ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்ட்டு, வண்டி ஏசி ஒர்க்கிங். வண்டி பார்த்தா பவர் ஸ்டேரிங் அவுட்டில் பார்த்து நாலு டயருமே நல்லாயிருக்கும். நாலு டயருமே நல்லா இருக்கும். டயர்லாம் கூட மாற்றணும் அவசியமே கிடையாது சார். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் இண்டிகா தான் இன்றைக்கி இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தஞ்சி ஒன்று முப்பது போடுறேன். நான் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறேன். அது வாங்க, சின்ன வித்தியாசம் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, அவுட்லுக்கு போகிற பேக் சைடு எல்லாமே நல்லாயிருக்கும். நாலு டயருமே நல்லாயிருக்கும் சார். அவுட்லுக்கு நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். Engine T D I engine, C R four T D I, நல்ல மைலேஜ் தரும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும் சார். ஏசி ஒர்க்கிங்னா தெரிஞ்சு வந்தால் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் மட்டும் தான் இல்லை. A C working, power steering, outlook தெளிவான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறேன். கேஷாடு வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, என்ன வண்டின்னு கேட்டு வாங்க. ரேட் எதுவுமே ஃபிக்ஸட் இல்லை. என்னால் முடிஞ்சாலும் சின்ன விதத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். சீட் கவர்லாம் பாருங்க, சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். அவுட்லுக் நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும். டேஷ்போர்டு எல்லாமே தெளிவாக தெளிவாக இருக்கும். நல்ல மைலேஜ் தரக்கூடிய பேக் சீட் நல்லா இருக்கும். நாலு டயரும் நல்லா இருக்கும். ஸ்டெப்னி இருக்கும், ஜாக்கி ஸ்பேனர் எல்லாமே இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக்கோட இருக்கு. ரெண்டு சாவி செட் இருக்கு. ரெண்டு பேர் ரிமோட் கேட்டு கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ வரும். வண்டி வீடியோ டேட்டோட போட்டு என்னைக்கு போட்டுன்னு பாருங்க. தயவுசெய்து கொஞ்சம் ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு வாங்க. மட்டும் என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்படியே தனித்தனியாக ஒரு சின்ன ஒரு ஆறு இதாக சொல்லிடுறேன். இப்போ தான் டொயோட்டா குவாலிசி ரெண்டாயிரம் மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி. அவுட் வண்டி, தெளிவான வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸட் சார். தயவுசெய்து ஃபோன் பண்ணிட்டு வாங்க, என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு, எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி, வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸட். அடுத்து பார்த்தீங்கன்னா உண்டாய் கெட்ஸு பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட் வண்டி, A C working, power steering, power window, central lock, outlook வண்டி, தெளிவான வண்டி, வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சார். அடுத்து போனால் உண்டாய் அசன்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு எஃப்சி கரண்ட்டு வண்டி, ஏசி ஒர்க்கிங் தான், அவுட்லுக்கு தெளிவான, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் ஃபிக்ஸட் தான். அதுலேயும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கண்டிப்பாக நான் பண்ணி தரேன். ஏன்னா ஏற்கனவே போட்டு எண்பத்தஞ்சு போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு தான் சொல்கிறேன். வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி.
டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல், பியூர் பெட்ரோல். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். அவுட்லுக்கு நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும். Power steering, power window, central lock. இது இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறேன். வாங்க, நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டி பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மூணு ஓனர், எஃப்சி கரண்ட் இருக்கிற வண்டி. அவுட்லுக்கு தெளிவான வண்டி, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். இது கூட ஃபிக்ஸட் இல்லை. வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி. பாருங்க, குவாட்ராஜெட் இன்ஜின், ஸ்விஃப்ட் இன்ஜின் தான் கொ- இது சொல்லுவாங்க. வண்டி நல்லா இருக்கும் சார். இது விஸ்டா பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது சொல்லியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. வாங்க, அதுலேயும் ஒரு சின்ன ரொம்ப பண்ண முடியாது, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இது ஸ்விஃப்ட் குவாட்ராஜெட் இன்ஜின், டாடா விஸ்டா வண்டி. அவுட்லுக்கு நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும். இன்ஜின் ஹண்ட்ரட் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும். வாங்க, தெளிவான வண்டியை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட் பண்ணி தரேன். ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல F C current, insurance current, A C working, power steering, power window, central lock. Outlook தெளிவான வண்டியை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். இது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். இது கூட பிக்சரில் வாங்க, கேஷாட வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாரு, அவுட்லுக் பாரு, தெளிவாக இருக்கும். நாலு டயர் நல்லா இருக்கும். இது இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. ஏசி வந்து பக்கா கூலிங், ஏசி வந்து குறைய கடை, அந்த அளவு நல்லா இருக்கு. வாங்க, ஒன்று அறுபத்தஞ்சு தான் சொல்கிறேன். வாங்க, எனக்கு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you.